இறையேசுவில் என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நாமத்திற்கு சோத்திரம். தினம் ஒரு ஜப வழியாக பேசிக்கொண்டிருப்பது உங்கள் அன்பு சகோதரன் பிரபு. எப்படிங்க இருக்கீங்க? இன்றைய நாள் எப்படிங்க போச்சு உங்களுக்கு? மகிழ்ச்சியா இருந்தீங்களா? எப்பவுமே சந்தோஷமா இருங்க. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் ஜபங்களை எல்லாம் கேட்டு நம் அனைவரையும் ஆசீர்வதிக்க போறாரு. நம் இல்லங்களுக்கு வர போறாரு. மகளே மகனே, கலங்காத, மனம் உடைஞ்சி போகாத, நான் இருக்கேன், உன் கூட தான் இருக்கேன், தைரியமா இருன்னு சொல்றது யாருங்க? நம்ம இயேசப்பா. ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் அன்பு காட்டுவதற்கு யாருமே இல்லை என்று நீங்கள் உணரும் தருணத்தில், இன்னைக்கு அன்பு காட்டணும்னாலே கொஞ்சம் சிரமம் தான் பிரதர். அன்பாக பேசிட்டா போதும், அவ்வளோதான் போச்சு, டோட்டலாகவே எல்லாமே காலி. அதனால் யாரும் நாங்கள் நேசிக்கிறது இல்லை, யாருக்கிட்டையும் நாங்கள் அன்பு காட்டுறதும் இல்லை. கொஞ்சம் இடம் கொடுத்துட்டா போதும், நம்ம தலைமையில ஏறி இறங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லுவோம்ல. ஆனால் இன்றைய நாளில் அன்பு காட்டுவதற்கு யாருமே இல்லை என்று நீங்கள் உணரும் தருணத்தில் உங்களை உருவாக்கியவரும் உங்கள் உள்ளத்தை அறிந்தவரும் உலகம் எல்லாவற்றையும் படைத்தவருமான நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான் உன்னை நேசிக்கின்றேன் என்று கூறியிருக்கின்றார். பார்த்தீங்களா? இன்னைக்கு அன்பு கொடுத்து அன்பு இது பண்ணி எல்லாம் போச்சு. யாரையும் நாங்கள் நேசிக்கிறது இல்லை பிரதர். உண்மையான அன்பை கொடுத்தோம், அவங்களே எங்களை உடச்சிட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான். திரும்பியும் நாங்கள் யாரையும் நம்ப முடியல, அவ்வளோதான். மனிதர்களை நம்புறதுன்றது நல்லா பேசுகிறாங்க, அவ்வளோதான், முதல்ல போய் குத்துறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் இன்றைய நாள் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நான் இருக்கேன், நான் உன்னை நேசிக்கிறேன். யார் உங்ககிட்ட அன்பு காட்டுறாங்க இல்லைன்னு அதை பற்றி கவலைப்படாத, நான் உன்னை அன்பாக பார்த்துக்கிறேன், உன்னை அன்பாக நேசிக்கிறேன். இந்த வார்த்தை போதும்ல, நான் உன்னை நேசிக்கின்றேன் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறியிருக்கின்றார். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த உலகத்தில் நான் இருந்தேன் வந்தேன், எங்கள் அம்மா தான் எங்கள் அப்பா தான் எல்லாமே அப்படின்னு சொல்லுவோம் ஒரு காலகட்டத்தில். யாரை பிடிக்கும் உங்களுக்கு அப்படின்னு கேட்டால் எங்கள் அப்பா அம்மாவை பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவோம் ஒரு காலகட்டத்தில். அதுக்கப்புறம் எனக்கு இந்த திரைப்படத்தில் வர ஹீரோ பிடிக்கும், ஹீரோயின்ஸ் பிடிக்கும்னு சொல்லுவோம். ஆனால் கடைசி கொஞ்சம் அப்படியே மேலே போனோம் அப்படின்னா எனக்கு யாரை பிடிக்கும் அப்படின்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு எங்கள் அம்மா அப்பா பிடிக்கும்னு சொல்கிற ஒரு சில பேர் இருக்கலாங்க. ஆனால் இன்றைய நாளில் எனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னா, ஃபுல்லாக நான் போதையில் இருக்கணும், போதைக்கு அடிமையாக இருக்கணும், நான் இல்லாத போல இல்லாத கெட்ட பழக்கங்கள் நான் கற்றுக்கணும், எனக்கு இதுதான் பிடிக்கும். இன்றைக்கி ஒவ்வொரு இளைஞர்களும் சரி, படிக்கிற மாணவ மாணவர்களும் சரிங்க, எல்லாம் தவறான பழக்க வழக்கங்கள் படிக்கிறாங்களோ இல்லையோங்க, இந்த தப்பான விஷயங்கள் கத் கற்றுக்கிறாங்களோ. ஆனால் பெற்றோர்களுடைய ஏக்கம் என்னென்னா, என் பையன் நல்லா படித்து என்னை பார்த்துப்பான், என்னை நல்லா ஹோன்னு வச்சுப்பான், ராஜா மாதிரி ராணி மாதிரி எங்களை வச்சுப்பான்னு ஒரு கனவு இருக்குல்ல அவங்களுக்கு. ஏன்னா பெற்றவங்க நினைக்கிற விஷயம் என்னென்னா, என் பசங்களை நல்லா படிக்க வைக்கிறதுக்கான காரணம் என்ன, பிற்காலத்தில் எங்களை நீங்கள் தாங்கு தாங்குன்னு தாங்குவீங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் நீங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் பண்ணலாம், யார் பார்க்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்கீங்களா? யாரும் பார்க்க மாட்டாங்க. நம்மளை படைத்த நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேலேருந்து பார்த்துட்டு இருக்கார்ல, பண்ணுப்பா பண்ணு ராஜா பண்ணு, உனக்கான ஒரு முற்றுப்புள்ளி ஒரு இடம் இருக்குல்ல, நீ எங்கே விழுவன்னு தெரியும், அங்கே பார்த்துக்கிற உன்னை. இனி தவறுகள் செய்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா தூண்டுதல்.
யாரோட தூண்டுதல் இல்லாமல் பண்ண மாட்டோம்ல. பண்ணுறா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒருத்தன் தூண்டுவான். ஏய் நீ எல்லாம் வேஸ்ட்டுடா, எதுக்குடா நீ இருக்கிற, இதெல்லாம் கற்றுக்கலனா நீ எல்லாம் ஒரு வேஸ்ட்டான பீஸ் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவாங்க, கிண்டல் பண்ணலாம். உடனே நமக்கு ரோஷம் வந்துடும்ல, என்ன எப்படி சொல்லிட்டு இப்போ பாரு நான் எப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த ஒரு வீம்புக்குன்ற பண்ணுற விஷயங்கள் விட முடியாது. கை நடுங்குது பிரதர், என்னால் இது இதுலேருந்து வெளியே வர முடியலன்னு சொல்லி எவ்வளோ பேர் எனக்கு இதுலேருந்து வெளியே வரணும்னு சொல்லி ஜெபிங்கன்னு சொல்லி கேட்கும் போதெல்லாம் சொல்லுவேன், வேணாம் அந்த பழக்கங்கள் வேணான்னு சொன்னாலும் கால்கள் அங்கே தான் போகுது, அதை தான் குடிக்க தோணுது, இந்த விஷயங்கள் பண்ண தோணுதுன்னு சொல்லுவாங்களா. இன்றைய நாளில் நம்மளை நேசிக்க யாரும் இல்லை, என்னை வெறுத்து ஒதுக்கணும் மத்தியில் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மிகப்பெரிய உயரத்துக்கு உயர்த்தணும் அப்படின்னா உங்ககிட்ட இருக்க கெட்ட பழக்கத்தை விட்டுருங்க. வீட்டில் இருக்க அப்பா அம்மா கூட என்ன பண்ணுவாங்க, சொல்லி பார்ப்பாங்க, கேட்கலையா உன் வாழ்க்கை நீ எப்படி வேணா போ, அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, விட்டுருவாங்க. என்ன பண்ணுறது, ஒரு வயசு வந்ததுக்கப்புறம் உங்களை அடிக்க முடியுமா, இல்லை வீட்டை விட்டு வெளியே துரத்த முடியுமா? பெத்த கடமைக்கு சாப்பாடு போடுறது, உங்களை பார்த்துக்கிறது, அவ்வளோதான். அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒரே விஷயம் தான். கோயிலுக்கு போயிட்டு ஜெபிக்கிறதோ வீட்டிலேருந்து ஜெபிக்கிறதோ அப்பாற்பட்டதாக இருக்கட்டும், வீட்டில் இருக்க ரெண்டு தெய்வத்தை நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டாலே நம்மளை படைத்த நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளை இன்னும் சூப்பராக பார்த்து பாருங்க. இன்றைய நாள் ஜெபம் உலகில் வாழ்கின்ற எல்லாருக்கும் நம்ம ஜெபிக்க போகிறோம். முக்கியமான விஷயம், யாருமே இல்லைன்னு மட்டும் தயவுசெய்து யாரும் சொல்லாதீங்க. ஏசப்பா இருக்காரு, நான் உன்னை நேசிக்கிறேன், இந்த வார்த்தை மட்டும் உங்கள் காதில் தூக்கத்துலேருந்து எழுந்தால் கூட இந்த வார்த்தை தான் உங்களுக்கு வரணும். நான் என்னை நேசிக்க யாருமே இல்லைல்லோ, என் மேலே அன்பு காட்டினவங்க யாருமே இல்லைல்லோ, எப்படி எப்படிலாம் பழகணும்ல, எல்லாமே கொடுத்தல, எல்லாமே ஷேர் பண்ணல, ஆனால் இப்போ என்னை விட்டுட்டு போயிட்டு பாதியிலே போயிட்டு பிரேக் பண்ணிட்டு போயிட்டு அப்படின்னு சொல்லி வசனப்பட போகிறீங்களா? போகட்டும், முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், விடுங்க. போனது போனதாகவே இருக்கட்டும், நடப்பதெல்லாம் நன்மைக்குன்னு சொல்லி நம்ம கடந்து போனோம் அப்படின்னா எந்த பிரச்சனை இல்லைங்க வாழ்க்கையில். முழுமையாக நேசிக்கிறோம் யாரை? நம்ம இயேசப்பாவை நேசிச்சாலே போதும். அவர் நமக்கு ரிப்ளை கொடுக்குற விஷயம் என்ன அப்படின்னா, நான் உன்னை நேசிக்கிறேன், எப்போ வந்தாலும் நான் உன்னை நேசிப்பேன்பா, உன்னை நான் கைவிட மாட்டேன்னு சொல்லி அந்த வார்த்தையை கொடுத்துருக்காருல்ல. அதனால் சோர்ந்து போகாதீங்க, மனம் உடஞ்சிடாதீங்க. நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மளை ஆசீர்வதிக்க போகின்றார். ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, நான் உன்னில் அன்பா இருக்கின்றேன் என்று சொல்கின்றார். பார்த்தீங்களா? அடுத்த ஒரு விஷயம் இதுதான், நான் உன்னில் அன்பா இருக்கின்றேன். நம்ம பண்ற விஷயத்தை நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பார்த்துட்டு இருக்காருல்ல. அவர் பார்க்கும்போது பரவாயில்லப்பா, என் மகளும் என் மகனும் கீழ்ப்படிதலோடு இருக்காங்க, உண்மையா இருக்காங்க, அவங்கள நான் பத்திரமா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம கூட நம்மளை வழிநடத்த போகின்றார். இன்றைய நாளில் நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளோ முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஒரு விஷயத்தை நம்ம லவ் பண்ணி பண்ணுறோம், ஒரு அன்பாக பண்ணுறோம், அந்த அன்புக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்க மாட்டுது. அன்பை மட்டும் சம்பாரிச்சிட்டா போதுமா பிரதர்? அன்பாக இருக்கணும்னு சொல்கிறீங்க, அன்பாக பேசணும்னு சொல்கிறீங்க, ஆனால் அந்த அன்பே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு சில விரிசலை கொடுக்க ஆரம்பிக்குது. நல்லா தான் பேசுகிறோம், வாய்ப்பு தராங்க, பண்ணுறோம், ஆனால் இன்னும் நாங்கள் மேலே போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கல. ஸோ அன்பாக பேசலாங்க, அன்பை கொடுங்க, அவ்வளோதாங்க. இதுதாங்க கொடுக்குறாங்களோ இல்லையோ நீங்கள் அன்பாக இருந்துருங்க, அவ்வளோதான். நாலு பேர் நம்ம என்ன பண்ணோம், நல்லா இருக்கும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுன்றது எவ்வளோ பெரிய விஷயங்களோ. நம்ம நல்லா இருக்கணும்னு நம்ம நினச்சா மட்டும் பத்தாதுல்ல, அடுத்தவங்க சுற்றி எவ்வளோ நல்லா இருக்கணும்ல. இப்போ நம்ம ஒழுங்காக இருக்கிறோம், எந்த வித கெட்ட பழக்கமும் இல்லை, நல்லா இருக்காம்பா இந்த பையன் அப்படின்னா யாருக்காச்சும் உறுத்த ஆரம்பிக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, பாத்தியா உன் ஃப்ரெண்டு தானே அவன், அவன் எவ்வளோ ஒழுக்கமாக இருக்கான் சொல்லி காட்டுறோமா இல்லையா, அடுத்தவங்களை கம்பேர் பண்ணுறோமா இல்லையா, அப்படிலாம் இல்லாமல் நம்ம பையன் நம்ம பொண்ணு நம்ம சொல்ல பேச்சு கேட்பாங்க, நாளைக்கு நல்லா வருவாங்க, ஒரு நம்பிக்கை இருக்கணும். தோல்வியாக கவலைப்படாத, தட்டி கொடுக்கணும். நீங்கள் திட்டி மனசை உடச்சிங்க அப்படின்னா அவ்வளோதாங்க. சமீபத்தில் ஒரு விஷயம் படித்தேங்க.
ஒரே பையன், பையனுக்கு பார்த்தீங்கன்னா விலை உயர்ந்த பைக் வாங்கணும்னு ஆசை. செம்மையாக வாங்கணும், அது சூப்பராக வச்சுக்கணும், பக்காவாக நான் ஓட்டணும், ரோட்டில் ஓட்டும் போது எல்லாருமே என்னை பார்க்கணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்ப்பு. என்ன பண்ணுறது, அப்பா அம்மாவுடைய ஆசை, பையன் கேட்குறானு சொல்லிட்டு அவனுடைய பர்த்டேக்கு ப்ரெசன்ட் வாங்கி கொடுக்குறாங்க, ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அதுவும் கடனை உடனே வாங்கி கொடுக்குறாங்க. அவனுக்கு ஒரு சந்தோஷம், சரி ஓகே சொல்லிட்டு போகலான்னு சொல்லிட்டு ரெண்டு நாள்லேயே அவன் லைஃப்பை முடிஞ்சிடுச்சு. விபத்து, வண்டி சுக்குநூறாயிடுச்சு, அவ்வளோதான். பார்த்தீங்களா? ஸோ ஆசைகள் இருக்கலாங்க, நமக்கு என்ன தேவையோ அது கேட்கலாம். விலை உயர்ந்த விஷயங்கள் வாங்கி கொடுத்துட்டு இன்னைக்கு எதுவுமே இல்லாமல் இருக்குல்ல. ஆண்டவரே ஏன் ஏசப்பா இப்படி அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம்ல. ஸோ அது மாதிரி பசங்க கேட்குறத நீங்கள் என்ன பண்ணணும், வாங்கி தரேன் ஓகே, இதனால நான் அப்புறம் பண்ணுறேன்பா அப்படி இப்படின்னு சொல்லி ஏமாற்றி ஏமாற்றி இது பண்ணலாம், பிரச்சனை இல்லை. வாங்கி கொடுத்து நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம தான் வந்து கெடுக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா பசங்க கேட்டால் உடனே வாங்கி கொடுத்துட்றாங்க, பேரண்ட்ஸ் இல்லைன்னு சொல்லு. இருந்தாலும் என்ன தேவையோ அதை கரெக்டாக நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா பசங்க நமக்கு கீழ்ப்படியும் பிள்ளைகளாக கண்டிப்பாக இருப்பாங்க. இன்றைய நாள் ஜெபம் உலகில் வாழ்கின்ற எல்லாருக்கும் ஜெபிக்க முதலாவது நம்ம அப்பா அம்மாக்காக ஜெபிக்க போகிறோம், நம்முடைய சகோதர சகோதரிகளுக்காக ஜெபிக்க போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கூட இருக்க தாத்தா பாட்டி சொந்தக்காரங்க எல்லாரும் இருப்பாங்களா, நம்மளை வெறுத்து ஒதுக்குனவங்க கூட இருக்கட்டும், பிரச்சனை இல்லை, எதிரியாக கூட இருக்கட்டும், பிரச்சனை இல்லை, எல்லாருக்கும் நம்ம ஜெபிக்க போகிறோங்க. மனசில் எதுவும் வச்சுக்காதீங்க. மனசை நீங்கள் ஃப்ரீயாக வச்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களாம். மனசுக்குள்ளே ஏகப்பட்ட பாரங்கள் வலிகளை சுமந்துக்கிட்டு நீங்கள் போகும்போது நம்ம மனசே சரி இருக்காதுங்க. அந்த டே ஃபுல்லாகவே வேஸ்ட்டு தான் நமக்கு. காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் சரியில்லை, உங்கள் மனசில் ஏதோ ஒரு எண்ணங்கள் ஓடிட்டுருக்கு. அன்றைய நாள் ஃபுல்லாகவே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் நீங்களாகவே இருக்க மாட்டீங்க. அதனால் வந்து இன்று இரவு நல்ல இரவாக உங்களுக்கு அமைய போதுங்க. இன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் எவ்வளோ பிரச்சனைகள் நடந்திருக்கலாம், அதெல்லாம் என்ன பண்ண போகிறீங்க, மறந்துட்டு நாளைய பொழுது உங்களுக்கு சூப்பராக விடிய போதுங்க. உங்களுடைய டே நல்லாயிருக்கும். நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட நீங்கள் ஒன்றிணைந்து ஜெபிக்கின்ற பொழுது, அவரை உற்று நோக்கி பார்க்கின்ற பொழுது, நான் உன்னை நேசிக்கின்ற அந்த வார்த்தை கேட்கும். நான் என் உன்னில் அன்பாக இருக்கின்றேன், இந்த ஒரு வார்த்தை, ரெண்டு விஷயம் உங்களுக்கு கேட்க போகுது. நான் உன்னை நேசிக்கின்றேன்னு ஒரு வார்த்தை கேட்க போகுது. யாருன்னு பார்த்தா யாருமே இருக்க போகிறது, நமக்குள்ள நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பேச போகின்றார். அடுத்தது நான் உன்னில் அன்பாக இருக்கின்றேன். இந்த ரெண்டு விஷயம் மறந்துடாதீங்க. லைஃப்பை செம்மையாக என்ஜாய் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க, அன்பை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்றைய நாள் ஜெபம், ஜெபத்திற்குள்ளாக பயணிப்போமா? எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கின்ற அன்புள்ள ஆண்டவராகிய இயேசுவே, இன்றைய நாள் வாக்குறுதி வசனத்திற்காக நன்றி ராஜா. அப்பா, நீர் எங்களை எவ்வளவாய் நேசிக்கின்றீர் என்பதை உணரும் தருணத்தில் வந்திருக்கும் ஆண்டவரே, நாங்கள் உம்மை நேசிக்க மறக்க தவறிட்டோம் இயேசப்பா, எங்களை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி உமக்கு முன்பாக கண்ணீரும் கவலையுமா ஜெபிக்கிற ஆண்டவரே, உலக இச்சைகள் ஆசைகள் மத்தியில் நாங்கள் விழுந்து போய் கிடக்கிறோம் ராஜா. உம்மை நேசிக்க நாங்கள் மறந்தது ரொம்பவே மிகப்பெரிய குற்றமாய் எங்களுக்குள்ள உறுத்திக்கிட்டு இருக்க ஏசப்பா. எங்கள் பாவத்திலிருந்து விடுதலை தாங்க ஏசப்பா, நல்ல ஞானத்தை கொடுங்க ஏசப்பா, நல்ல அறிவை கொடுங்க வேண்டும் என்று கேட்கிற ஆண்டவரே, உம்முடைய சுயநலமற்ற அன்பு எங்களை தொடுகின்றது ராஜா. நாங்கள் தகுதி உள்ளவனாக இருக்கின்ற பொழுதிலும் சரி, நீங்கள் எங்கள் தகுதி ஆக்குவீர் என்று நம்புகிற ஆண்டவரே, உம்முடைய பார்வைக்கு எங்களை அருமையானவர்களாக நீங்கள் மாற்றக்கூடிய ஒரு வல்லமை கொடுக்க போவதுக்காக நன்றி ஆண்டவரே. உமக்கு சோத்திரங்கள் இருக்கின்றனப்பா. நீர் எங்களை சுத்திகரித்து புதிய மனுஷனாக புதிய மனுஷியாக மாற்றுகின்றீர் என்று நான் நம்புகிறேன் ஆண்டவரே. உம்முடைய தயவு எங்களை எப்பொழுதும் மிகப்பெரிய உயரத்துக்கு உயர்த்த போவதற்காக நன்றி ஆண்டவரே. எங்கள் வாழ்வில் எல்லாவற்றையும் சீர்படுத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் இயேசப்பா. நீர் எப்பொழுதும் எங்கள் பக்கத்தில் இருக்கின்ற என்று விசுவசிக்கின்றேன் ராஜா. நாங்கள் பேசுகின்ற செய்கின்ற காரியங்களில் எல்லாம் ஜெயமும் விளங்க வேண்டும் என்று கேட்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய நாமத்திற்கு மகிமை கொண்டு வரும்படி வல்லமையான ஆசீர்வாதம் கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறேன் ஏசப்பா. எங்களுடைய சத்துருக்களுக்கு முன்பாக எங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் பண்ணி அவர்கள் கண் முன்னாக எங்களை உயர்த்துவதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகள், என் அன்பான உறவுகள் எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. நோய் நொடியினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை உமது கரங்களால், ஆணிக்கொண்ட கரங்களால் தொட்டு நோயில் அகற்றி போடுவீராக. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஏசப்பா. இவன் பாப்பா வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிட்டாங்க சொல்ல மறந்துட்டேன் ஆண்டவரே. ரொம்ப ரொம்ப நினச்சிப்பா அந்த பாப்பாக்கு எது அப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் பாதுகாப்பாக இருந்து அவங்க குடும்பங்களை ஆசீர்வதிக்கணும்னு கேட்குறேன் ஏசப்பா. உலகில் வாங்கி எல்லாருக்கும் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொரு நாள் கமெண்ட் பண்ணுற என் உறவுகள் எல்லோரும் நல்லா இருக்கணும் ஏசப்பா. ஜெபத்தை கேட்டுட்டு இருக்க அன்பான உறவுகள் எல்லோரும் நல்லா இருக்கணும் ஆண்டவரே. ஜெபங்களை கேட்டு எங்க எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று கெஞ்சி பண்ணுறான்றப்பா. நீங்கள் பார்த்துக்குவே பார்த்துவீங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கா ஆண்டவரே. எங்கள் மேலே நீங்கள் அன்பு வச்சுருக்கீங்க. நான் உன்னை நேசிக்கிறேன்னு இந்த வார்த்தை போதும் ஏசப்பா. எங்கள் கூட இருந்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். வாழ்க்கையில் மேல்மேலும் உயர வேண்டும் என்று கேட்கிறேன் ஏசப்பா. பொருளாதாரத்தில் உயர்த்துங்க ஏசப்பா. எங்களை பார்த்துக்கோங்க ஏசப்பா. படிக்கின்ற மாணவ மாணவிகள் நல்லபடியாக தேர்வுகளை எதிர்கொள்ள போகிறாங்க. நல்ல ஞானத்தை கொடுத்து அவங்க தேர்வில் வெற்றி பெற செய்வீராக ராஜா. படித்து முடித்து இன்னும் நல்ல வேலையை கிடைக்கல எங்களுக்கு. நல்ல ஒரு வேலை வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்கள் இளம் பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கேட்கிறேன் ஏசப்பா. ஒவ்வொரு கணவன் மனைவிகளும் ஒற்றுமையை கொடுங்க, சமாதானத்தை கொடுங்க. பிரிஞ்சு போன பிரிஞ்சு போன குடும்பங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒற்றுமையாக சமாதானமாக இருக்க வேண்டும் என்று கேட்கிறேன் ஆண்டவரே. எல்லோரையும் பார்த்துக்கோங்கப்பா. இன்றைய நாள் ஜெபம் இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தினாலே ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. God bless you all. தொடர்ந்து ஜெபியுங்கள், வேதத்தை வாசியுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கின்றார். மரியே வாழ்க.